எல்லா புகழும் இறைவனுக்கே. இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இவ்வுலக வாழ்க்கையில் எவ்வளவு பேர் நம்முடன் இருந்தாலும் உதவினாலும் சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் நம் அனைவருடைய குறிக்கோள் என்பது ஒன்றுதான், மறுமையில் சொர்க்கம் வேண்டும். அதற்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திட்ட இலகுவான வழி என்பது குர்ஆன் ஓதுவதும் அதன் வழி நடப்பதுமே ஆகும். அதனால வாங்க நம்ம குர்ஆனை எழுத்து கூட்டி கூட்டி ஓத ஆரம்பிக்கலாம். அதற்கும் AllahPodhumanavan.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது
அரபி எழுத்து 3 எழுத்து, குர்ஆனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க எழுத்து பாருங்களேன். இந்த மாதிரி குறி போட்டு குறி போட்டு 3 முறை போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ பாருங்கள், கீழே புள்ளி வந்தால் என்ன சொல்லணும், புள்ளி வராமல் இருந்தால் என்ன சொல்லணும், அதே போல் புள்ளி மேலே வந்தால் என்ன சொல்லணும்னுட்டு இதை வந்து நினப்பு வச்சுக்கோங்க. ஜன்னான்னு சொல்வோம்ல, ஜன்னாக்கு போகணும் சொல்கிறோமா இல்லையா, அந்த ஜா. ஓகே, ஜா இங்கிலீஷில் சொன்னால் ஜேஏன்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஜன்னா. கீழே புள்ளி வந்துடும் பாருங்களேன். கீழே புள்ளி வந்து மேலே கமா வந்துச்சுன்னா இது இஜ்ஜு. இஜ்ஜு முன்ன நம்ம சொன்னோம்ல, 10 எழுத்து நினப்பில் வச்சுக்க சொன்னேன்ல, அந்த மாதிரி பாருங்க. இஜ்ஜு, ஜா, ஜா, ஜி, ஜி, இது ஜூ, ஜன், ஜின், ஜுன். சரிங்களா? இதே போல் இந்த ஜா வந்து இந்த மாதிரியும் வரும். இந்த மாதிரி முக்காவாசி வராது. முக்காவாசி வந்து நம்மளுக்கு அடிக்கடிக்க வர்றது இப்படி தான் வரும் நம்ம குர்ஆன் ஓதும்போது. ஆனால் இதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இது லெட்டர்ஸில் பார்த்தீங்களா இது இருக்கும், அங்கங்கே இந்த மாதிரியும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால வேண்டி இப்படியும் போடலாம், ஜாவை இப்படியும் வரும். அதனால தான் நான் நடுவில் சமக்குறி போட்டு போட்டிருக்கேன். இது ஜா பாருங்க, ஜா இப்படி வரும். அதே போல் ஜா சொல்கிறது மேலே ஒரு, அதாவது கீழே புள்ளி வச்சு மேலே ஒரு கோடு வந்து மேலே ஒரு கமாவும் சேர்ந்து வந்தாலும் ஜான்னு சொல்லலாம். அதே போல் ஜாக்கு கூட அலிஃப் சேர்ந்தாலும் ஜான்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதிரி வடிவில் ஜா வந்து மேலே ஒரு கமா மாதிரி வந்தாலும் ஜான்னு சொல்லலாம். இது கூட அலிஃப் சேராது, இந்த எழுத்தோட பக்கத்தில் வேணா வரும், ஆனால் சேர்ந்து வராது இந்த மாதிரி. சரிங்களா? அதே போல் கீழே கோடு வந்தால் ஜி சொல்கிறோம். அதே போல் இந்த வடிவிலையும் வரும், ரெண்டுமே சமந்தான். அதே போல் ஜ பாருங்க, இது ஜா தானே, ஜா ஜாவோ ஜியோட ஈ சேர்ந்தா ஜி ஆகுது. இது ஜூ, இது ஜூ, ஜூவோட இவ்வு சேர்ந்தா ஜூவு.
பாருங்க, ஜூ, ஜூவோட ஜூ, ஜூவோட இவ்வு சேர்ந்தா ஜூவாகுது. ஓகேங்களா? அதே போல் மேலே ரெண்டு கோடு வந்துருச்சுன்னா ஜன்னு இப்படியும் வரும். அதே போல் ஜின்னு கீழே ரெண்டு கோடு வந்தால் ஜின்னு, அதே போல் மேலே ரெண்டு கொக்கி போல் வந்தால் ஜுன்னு. அதே போல் இந்த வடிவிலையும் வரும். அதே போல் ஹா, இங்கே புள்ளி எங்கேயுமே வராது பாருங்களேன். இங்கே மேலே புள்ளி வந்திருக்கு, இங்கே கீழே வந்திருக்கனால ஜா சொல்லிட்டு இங்கே புள்ளி எதுவுமே வராமல் அதே மாதிரி வந்துச்சுன்னா இது ஹா. ஹம்துலில்லா, ஹம்துலில்லா சொல்வோம்ல, அந்த ஹா தான் ஹம்துலில்லா. பாருங்க, இந்த வடிவிலையும் வரும், இந்த வடிவிலையும் இதே வடிவு தான், புள்ளி எதுவுமே இல்லாமல் இருக்கும். மேலே புள்ளி வந்துச்சுன்னா இஹ் இஹ். மேலே ஒரு கோடு வந்தால் ஹா. இது மேலே கோடு வந்து மேலே ஒரு கமாவும் சேர்ந்து வந்துச்சுன்னா இது வந்து ஹா சொல்கிறோம். அதே போல் அலிஃப் சேர்ந்தும் ஹான்னு வரும். அதே போல் இந்த வடிவிலையும் மேலே ஒரு கோடு வந்து கமா வந்துச்சுன்னா ஹான்னு வரும். ஓகேவா? அதே போல் இதே குறி வந்து கீழே கோடு வந்தால் ஹி, இந்த வடிவிலையும் வரும் சமமாக. அதே போல் இதே போல் வந்து கீழே கோடு வந்து ஒரு ஈ சேர்ந்துச்சுன்னா ஹீ. சரிங்களா? அதே போல் மேலே ஒரு கொக்கி வந்தால் ஹூ, மேலே ஒரு கொக்கி வந்து பக்கத்தில் ஒரு இவ்வு வந்துச்சுன்னா ஹூவு. ஓகே, அதே போல் மேலே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா ஹன்னு, கீழே ரெண்டு கோடு வந்தால் ஹின்னு, இது ஹுன்னு. ஓகேங்களா? அதே போல் பாருங்க, இதே குறி வந்து மேலே புள்ளி வந்துச்சுன்னா, மேலே புள்ளி வந்து ஒரு கமா வந்தால் ஹ இஹ். பாருங்க, ஹம்துலில்லா ஹா சொல்கிறல்ல, ஹாவை வந்து நம்ம உள்ள தொண்டையிலேருந்து அப்படியே காற்று விட்டு சொல்கிறோம். அதே நீங்கள் காரணம் மாதிரி சொன்னீங்களா ஹ ஹ, அதுக்கு மேலே புள்ளி வந்தால் ஹ ஹ ஹ. ஓகே, அதே போல் பாருங்க, மேலே ஒரு கோடு வந்துச்சா ஹ ஹ ஹ. ஓகே, கரகரப்பு தொண்டையில் சொன்னால் போதும். அதே போல் பாருங்க, இங்கே ஒரு கோடு வந்து மேலே ஒரு அலிஃப் சேர்ந்துச்சுன்னா ஹா இஹ் ஹ ஹா. ஹா வந்து இதே போல தான் இப்படியும் வரும், இப்படியும் வரும், மூணு முறையிலையும் வரலாம். ஓகேவா? ஹா. அதுக்கப்புறம் ஹே, அப்புறம் ஹேவோட ஈ சேர்ந்துச்சுன்னா ஹே. அதே போல் ஹோ, அதே போல் இவ்வு சேர்ந்தா ஹோ, ஹன் ஹின் ஹொன். சரிங்களா? இப்போ நம்ம குரான் ஓத போகலாம். அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது ஜா, ஹ ஹ. ஓகேங்களா? இப்போ நம்ம குரான் ஓத போகலாம். வாங்க இன்றைய பாடத்துக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம ஓத போகிறது அல் பக்ரால 225லேருந்து 229 வரைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். லா யு ஆ லா யு ஆ ஹி. இன்னைக்கு பார்த்தோமில்ல அந்த ஹி பாருங்க. ஹி து கு மு இல் லா ஹு ஹிது குமுல்லாஹு. பி இல் ல இக் we bill லக்வி ஃபீ ஃபி இ ஃபீ. இங்கே மேலே அலை போல வந்திருக்கனால 4 விரல் நீட்டுற அளவுக்கு நம்ம இழுக்கிறோம். அப்போ ஃபீ. அ இ மா நி கு இம் ஐ மானிக்கும் வ லா வலா கி இ யு வா வலா கி யு ஆ ஹி து கு இம் ஹிதுக்கும். இந்த எழுத்தும் இங்கே பார்த்தோம் இல்லையா இன்னைக்கு படிச்சதுல. பி மா பிமா க ச ப இத் கசபத் கு லு இவ் குலூவ் பு கு இம் புக்கும் வ இல் லாஹு வல்லாஹு க ஃபு இவ் ருன் கஃபூருன். ஹ இன்னைக்கு பார்த்த எழுத்து ஹ லி இ இம் ஹலீம். லி இல் ல தி இ ந லில்லதீன யு இக் லு இவ் ந யுக் யுக் லூன மி இன் நி சா இ ஹி இம் மின் நிசாயிஹிம் த ர இ பு சு தரபுசு அ இர் ப அ தி அர் அர் ப அதி அ இஷ் ஹு இர் அஷ்ஹுர் ஃப இ இன் ஃப இன் ஃப ஃபான்னு இழுத்துட்டாங்க. சரிங்களா? இந்த அலிஃபுக்கு மேலே வந்ததுனால அலப்புல வந்ததுனால 4 விரல் நீட்ட அளவுக்கு. அப்போ இது ஃபா உ இவ் ஊவ் ஃப இ இன் ந இல் லா ஹ. இது ஹா. ஓகேங்களா? அது நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஹா இருக்கு இல்லையா, இந்த ஹா மாதிரியே தான் இந்த எழுத்தையும் நம்ம ஹான்னு சொல்லணும். எதுன்னா பாருங்க, இந்த ஹ. இதே மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான் சொல்லிடுவோம் இல்லையா? ஏ போல வந்து இணைச்சிட்டு மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா நம்ம தான்னு நம்ம படிச்சிருக்கோம், லாஸ்ட் வகுப்பில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ஆனால் மேலே எதுவும் புள்ளி வராமல் இப்படி வந்துச்சுன்னா இது ஹா தான். ஓகேங்களா? இதே போல் ஹான்னு சொல்லிக்கணும். ஓகே, மேலே புள்ளி ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான் சொல்லிடுவோம். இல்லாமல் வந்துச்சுன்னா இது ஹா. ஓகேங்களா? ஃப இ இன் ஃப இன் ஃபா உ இவ் ஊவ் ஃப இ இன் ந இல் லாஹ ஃப இன்னல்லாஹ க ஃபு இவ் ரு இர் ர ஹி இ இம் கஃபூருர் ரஹீம் வ இ இன் வ இன் அ ஜ மு இத் த லா க
அசமுத் தலாக்க
ஃப இ இன் ந இல் லா ஹ ஃப இன்னல்லாஹ ச மி இ உன் சமீ உன் அ லி இ இம் அலிம் வ இல் வல் மு த இல் ல கா து வல் முத்தல்ல காத்து ய த ர இப் ப இஸ் ந யதரப் பஸ் பஸ்ன பி அ இன் பி அ an B an ஃபு சி he இன் ந பி அன்ஃபுசிஹின்ன த லா ச த சலாசத கு ரு இவ் இக் அக்கு போட்டுக்கிறோம். அப்போ இக்கு மாதிரி தானே ஓதுருவோம். அப்போ குரூக வ லா வலா யா. பாருங்க, இங்கே மேலே ஒரு சின்ன இதுதான், ஆனால் கீழே ரெண்டு புள்ளி வந்ததுனால இதை யா ஆயிடுச்சு. ஓகேங்களா? யா he இல் லு யஹில்லு. இன்னைக்கு ஓதுன இன்னைக்கு படித்த பாடத்தில் ஹி இது. ஓகே, யஹில்லு லஹு இன் ந லஹுன்ன அ இ ய இக் து இம் ந ஐ யக் தும்ன மா ஹ ல க இல் லாஹு மா ஹல கல்லாஹு ஃபி இ ஃபி அ இர் ஹ மி he in ந ஃபி அர்ஹா மிஹின்ன இ இன் கு இன் ந இன் குன்ன யு இக் யுக் மி இன் ந மின்ன பி இல் லாஹி பில்லாஹி வ இல் வல், யா இவ் யௌ, மி இல் யோமில், ஆ ஹி இர் ஆஹிர். இன்னைக்கு ஓதுன, இன்னைக்கு படித்த பாடத்தில் வந்துச்சுல்ல, இந்த மாதிரி குறி போட்டு மேலே ஒரு புள்ளி வந்துச்சுன்னா வந்துட்டு கீழே ஒரு கோடு வந்திருக்கு. அப்போ இது ஹி. ஓகேவா? மில் ஆஹிர். வ பு உ இவ் வ புவ், ல து ஹு இன் ந ல துஹுன்ன, அ ஹ இ கு அஹ கு, பி ர இ தி ஹி இன் ந பி ரத்தி ஹின்ன, ஃபி ஃபி இ ஃபி, தா லி க தாலிக, இ இன் இன், அ ரா து இவ் அராதூவ, இ இஸ்லாஹா. இங்கே பாருங்க, இது ஹா மேலே குறி வந்துருச்சு. ஆனால் முடிக்க போகிறோம்னு சொன்னால் ஹான்னு சொல்லிக்கணும். இல்லைன்னு சொன்னாக்கா ஹன்னுன்னு தொடர்ந்து ஓதிக்கிறோம். சரிங்களா? அப்போ இஸ்லாஹா. வ ல ஹு இன் ந வ லஹுன்ன, மி இஸ் லு இல் ல தி இ மிஸ்லுல் லதி, அ ல இ ஹி இன் ந அலைஹின்ன, பி இல் பில், ம இக் மக், ரு இஃப் ஃபி மஹ் ரூஃபி, வ லி இர் ரி ஜாலி வலிர் வலிர் ரிஜாலி, அ ல இ ஹி இன் ந அலைஹின்ன, த ர ஜா. இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல போன முறை இந்த ஹா மாதிரியே வந்து இங்கே சொல்லியிருந்தேன்ல பாருங்க, மேலே புள்ளி வந்துச்சுன்னா இத்துன்னு சொல்லிக்கும் இங்கே முடிக்கிறோம். ஓகேங்களா? இல்லைன்னு சொன்னாக்கா நடுவில் எங்கன்னா வந்துச்சுன்னா துண்ணு. ஆனால் இது எப்பயுமே முடிக்கிற இடத்துல வரும். சரிங்களா? அப்போ இது இத்துல சொல்லி முடிச்சுக்கிறோம். மேலே புள்ளி வந்ததுனால இது இத்தாயிடுச்சு. ஆனால் புள்ளி எதுவுமே இல்லாமல் இப்படி வந்துச்சுன்னா ஹா. ஓகேங்களா? வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. அப்போ தரஜத் தரஜத். வ இல் லாஹு வல்லாஹு, அ ஜி இ ஜுன் அசீசுன், ஹ கி இ இம் ஹக்கீம், அ இத் த லா கு அத்தலாக்கு, ம இர் ர தானி மர்ர தானி, ஃப இ இம் சா கும் ஏன் இங்கே கும்முன்னு இம்முன்னு பண்ணோம்? ஏன்னா இங்கே எம் குறி இருக்குது, இம் குறி இருக்குது. இந்த எழுத்தை அடுத்த வகுப்பில் சொல்லித்தரேன், சரிங்களா? ஃப இம் சா கும் பி மா, இதுவும் மாதான், இதே மாதான் இதுவும். ஓகேங்களா? பி மா இக் ரு if fin, B மஹ் ரூஃபின், அ இவ் அவ், த is ரி இ ஹும். ஏன்னா இங்கே எம்மில் முடிச்சிருக்கனால ஹும். இன்னைக்கு ஓதின பாடம் இல்லை இது ஹா, இது ஹுன்னுன்னு சொல்லாமல் ஹும்முன்னு சொல்லிக்கிறோம். தஸ்ரி ஹும் பி இ இக்ஸா இன், பி இக்ஸான். இன்னைக்கு ஓதுனது இஹ். ஓகே, பி இஹ்சான். வ லா வலா, ய ஹி இல் லு யஹில்லு, ல கு இம் லக்கும், அ இன் அன், த இக் ஹு து இவ் தஹ் ஹுதூவ், மி இம் மா மிம்மா, ஆ த இ து மு இவ் ஆ தை துமூவ், ஹு இன் ந ஹுன்ன, ஷ இ அன் ஷையன், இ இல் லா இல்லா, அ இ ய ஹ ஃபா ஐ யஹாஃபா, அ இல் லா அல்லா, யு கி இ மா யுகீமா, ஹு து இவ் த இல் லா இஹ் ஹுதூதல்லாஹ், ஃப இ இன் ஃப இன், he if து இம் ஹிஃப்தும், அ இல் லா அல்லா, யு கி இ மா யுகீமா, ஹு து இவ் த இல் லா இஹ் ஹுதூதல்லாஹ், ஃப லா ஃபலா, ஜு இன்னைக்கு படிச்சது ஜு நா ஹ ஜுனாக. பார்த்தீங்களா? அதே மாதிரி எழுத்து இங்கே புள்ளி வந்ததுனால ஜூ ஆயிடுச்சு, இங்கே மேலே கொக்கி வந்ததுனால ஜூ ஆயிடுச்சு, இங்கே ஹா அதே வந்து புள்ளி எதுவுமே இல்லாமல் மேலே கோடு வந்ததுனா ஹா ஆயிடுச்சு. அப்போ ஃபலா ஜுனாக, அ லா இ ஹி மா அலை அலை ஹிமா, ஃபி இ மா மான்னு சொல்ல முடியாது, ஏன்னா இங்கே புள்ளி வச்சு எழுத்து. அப்போ மஃப் ஃபி இ ம if the த இத் பி இஹ் ஃபி மஃப் ததத் பிஹ் ததத் ததத் பிஹ், தி இல் க தில்க, ஃபி மஃப் ததத் பிஹ், தி இல் க தில்க ஹு து இவ் ஹுதூது இல் லாஹி ஹுதூதுல்லாஹி ஃப லா ஃபலா த இக் தக் த து இவ் ஹா ததூஹா தக் ததூஹா வ ம இ ய த அ இத்த வ மையத அத்த ஹு து இவ் த இல் லாஹி ஹுதூதல்லாஹி ஃப உ லா இ க ஃப உலாயிக ஹு மு இத் தா லி மு இவ் இன் ஹுமுத் தாலிமூன். சதக்கல்லாஹுல் அதீம்.
அடுத்த பாடத்தில் வேறு ஒரு எழுத்தோட பார்க்கலாம், சரிங்களா?